மன்னாரில் கத்தோலிக்க குருவின் உடையில் வந்து நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட போலி மதகுரு கைது. மக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள். மன்னார் மாவட்டத்தில் கடந்த 27ஆம் திகதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த நபர் ஒருவர் கத்தோலிக்க குருக்கள் அணியும் ஆடையான வெள்ளை அங்கி மற்றும் கருப்பு பட்டி அணிந்து தன்னை ஒரு கத்தோலிக்க குருவாக காண்பித்து தனியார் வீடுகளுக்கு சென்று நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். இவர் முத்தரிப்புத்துறை, வங்காலை போன்ற இடங்களில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த நபர் சேகரித்த பணத்தை நானாட்டான் பிரதேசத்தில் உள்ள வங்கியொன்றில் வைப்பிலிட்டுள்ளார். இந்த போலி பாதிரியார் மீது சந்தேகம் கொண்ட சிலர் மன்னார் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் நானாட்டானிலிருந்து மன்னார் நகருக்கு சென்ற வேளையில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் வைத்து போலீசார் இவரை கைது செய்தனர். போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்த போலீசார் இவர் உண்மையான குருவானவர் இல்லை என்பதையும் உறுதிப்படுத்தி குறித்த நபரை அன்றைய 27ஆம் தினம் விளக்கமறியலில் வைத்த போலீசார் மறுநாள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் 7 நாட்கள் இவரை தடுத்து வைக்கும்படி நீதிமன்ற கட்டளையிட்டதற்கு இணங்க தற்போது இவர் சிறையில் உள்ளதாக தெரிய வருகிறது. இதுபோன்ற நபர்களிடம் எச்சரிக்கையாய் இருக்கும்படி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.